எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. நல்ல பிராண்டட் டைல்ஸ் தாங்க. ரைட் சைடில் டெப்ஸு, டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைல்ஸ் வந்துருங்க. போர் தண்ணி தொட்டி ஆப்ஷன் வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோயில்வழி. கோயில்வழிலேருந்து அய்யம்பாளையன்ற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய நேரம் வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வருங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. முப்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. லேண்டோட அளவு இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.